ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் பிரியாணி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் வந்துட்டு சிக்கனு, தனி மிளகாத்தூள், பிரியாணி பொடி, சின்ன வெங்காயம் அரைச்சது, பெரிய வெங்காயம், தயிர், தக்காளி, மல்லி, புதினா, பட்டை, கிராம்பு, நெய் எல்லாமே எடுத்தாச்சு. இப்போ வந்து அடுப்பை ஆன் பண்ண போகிறோம். ஆன் பண்ணிவிட்டு குக்கர் காயட்டும் கொஞ்சம் நேரம். காஞ்சதுமேவும் 2 ஸ்பூன் நெய் ஊற்றணும். ஃபஸ்ட்டு ஊற்றிட்டு அது கொஞ்சம் காயட்டும். அதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சோண்டு தேங்காய் எண்ணெய் ஊற்ற போகிறோம். தேங்காய் எண்ணெய் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் நல்லா ருசியாக இருக்கும். 2 ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றுறோம். ஊற்றியாச்சு. இப்போ வந்து கொஞ்சம் நேரம் நல்லா ரெண்டுமே வந்து காயட்டும் எண்ணெய். அதுக்கப்புறம் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரியாணி இலையும் கிராம்பும் போட போகிறோம். எண்ணெய் காஞ்சிருச்சு, போட்டாச்சு. இதை போட்டுட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, லைட்டாக கிண்டி விடணும். இல்லாட்டி அடியில் அப்படியே நின்றுக்கிறோம், பிடிச்சி நின்றுக்கிறோம். அதனால் லைட்டாக கரண்டி வச்சு கிண்டி விடணும். கிண்டி விடவுமேவும் அது கொஞ்சம் நல்லா வறுபட்டுரும். வறுபட்டுருச்சு. அதுக்கப்புறம் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெரிய வெங்காயம் அரை வெங்காயம் கட் பண்ணி வச்சது, பொடி பொடியாக கட் பண்ணி வச்சதை போட போகிறோம். போட்டாச்சு. இதையும் வந்து அப்படியே போட்ட பின்னாடி லைட்டாக கரண்டி வச்சு கிண்டி விடணும். கிண்டியாச்சு. நல்லா வந்து பொன்னிறமாக வர வரையும் கிண்டணும். பொன்னிறமாக வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மல்லி போட போகிறோம். மல்லியும் புதினாவும் போட போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து புதினா போட போகிறோம். போட்டுட்டு லைட்டாக கிண்டி விட்டுறணும். கிண்டிட்டு அடுத்து வந்துட்டு மல்லி போட போகிறோம். போட்டதுக்கப்புறமா ரெண்டையுமே நல்லா கிண்டி விடணும். நல்லா வணங்கிடுச்சு. நல்லா பாருங்களேன், நல்லா வணங்கிடுச்சு. அடுத்து என்ன போட போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தக்காளி, சின்ன தக்காளி வந்து ஒரு தக்காளி பொடி பொடியாக நறுக்குனது அப்படி போட்டுறணும். போட்டுட்டு அதையும் நல்லா கிண்டி விட்டுறணும். அடுத்து என்ன எடுக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது நாங்கள் முன்னாடியே வந்து அரைச்சிட்டோம். அதனால் வந்துட்டு 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட போகிறோம். போட்டுட்டு இதையும் நல்லா கலக்கி விடணும். நல்லா கிண்டி விடணும் ஃபுல்லாக.
கிண்டியாச்சு. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, 1/2 கப்பு தயிர் போட்டாச்சு. போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டி விடணும். இது எல்லாத்தையுமே வந்துட்டு போடும்போது போடும்போது ஒவ்வொரு டைமும் கிண்டி கிண்டி விடணும். அப்போ தான் பிடிக்காம இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா, அரைச்ச சின்ன வெங்காயம் ஒரு 15 சின்ன வெங்காயத்தை அரைச்சி எடுத்து வச்சுட்டோம் முன்னாடியேவும். அதை போட்டு இப்போ கிண்ட போகிறோம். அதுக்கப்புறம் பிரியாணி பொடி, இது வந்து நாங்கள் வீட்டிலேயே தயார் பண்ணினது. அதனால இது ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கோம். உங்களுக்கு காரம் வேணும் அப்படின்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. நாங்கள் எடுத்துக்க மாட்டோம். உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சம் தனி மிளகாத்தூள் எடுத்துக்கோங்க. இந்த பொடியை போட்டதுமே நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். இல்லாட்டி அப்படியே இறுக்கி அடியில் போய் நின்றுக்கிறோம். அதனால நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். கிண்டியாச்சு. இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிக்கனை போட போகிறோம். இதை வந்து ஃபஸ்ட்டே நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கோங்க. 1/2 கிலோ சிக்கன் இருக்குது இதில். அப்புறம் எலும்பு தனியாக வந்து 1/2 கிலோ போட போகிறோம். இதுலேயும் ரெண்டும் சேர்த்து மொத்தமாக 1 கிலோ சிக்கனு போட்டுட்டு இதையும் நல்லா கிண்டி விடணும். மசாலா நல்லா அந்த சிக்கன்லாம் படுற மாதிரி நல்லா கிண்டணும். கிண்டிட்டு அப்படியே தடவி வச்சுட்டு அப்படியே கிண்டி அடுப்புலேயும் சிம்மில் வச்சு விட்ருங்க. இது கொஞ்ச நேரம் அடுப்புலேயே இருக்கட்டும். இதோடய நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அரிசி வந்து கால்படி உலக்கில் 3 உலக்கு நாங்கள் இன்றைக்கி வந்து எடுத்திருக்கோம். அந்த இதை வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இப்போ கழுவ போகிறோம். இது அப்படியே வேகட்டும். அரிசியை தண்ணி ஊற்றி கழுவிடலாம். இது என்ன அரிசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீரக சம்பா அரிசி. பிரியாணிக்கு எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடியது. கழுவியாச்சு. கழுவிட்டு இப்போ அதில் என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் ஓரளவுக்கு கால்வாசி வெந்திருக்கும். அதில் 3 உலக்கு தண்ணி ஊற்ற போகிறோம். ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு அப்படியே கிண்டி விடணும். கிண்டிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு அப்படியே வந்து அரிசி போட்டுடலாம். அரிசிக்கு அந்த தண்ணிக்கு கறிக்கு எல்லாம் சேர்த்து கரெக்டான அளவு உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு எல்லாத்தையும் மொத்தமாக ஒரு கிண்டு கிண்டி விட்டுருங்க.
கிண்டிட்டு அப்படியே க்ளோஸ் பண்ணியாச்சு. க்ளோஸ் பண்ணி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வெந்துருச்சு. பார்க்கும்போதே சாப்பிடணும் போல் இருக்குது. சூப்பர். இதுக்கு வந்து சிக்கன் பிரியாணிக்கு என்ன வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மட்டன் தால்சா வச்சுருக்கோம், மட்டன் கிரேவி, தயிர் வெங்காயம், சிக்கன் பிரியாணி சாப்பிட போகிறோம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.